புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருந்த அடுக்குமாடி கட்டிடத்தின் உச்சியில் நின்றிருந்த கல்பனா அங்கிருந்து குதித்து தற்கொலை செய்வதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். கட்டிடத்தின் நுனியில் நின்றபடி கீழே ஒருமுறை பார்த்து பயந்தவள் குதிக்க வேண்டுமா என்று ஒருமுறை சிந்தித்துக் கொண்டாள். பின்னர் இறந்து விடுவதுதான் சரியானது என்றெண்ணி தனது மனதை இறுக்கமாக்கிக் கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அப்போது அவளின் கண்களுக்குள் அவளுக்கு பிடிக்காத சத்யன் வந்து நின்றான். உன் மூஞ்சிய இனி பார்க்க கூடாது என்றுதான் சாக வந்தேன். ஆனா இங்கேயும் வந்து நிக்கிறாயே துரோகி, போடா சனியனே. தனது வயிற்றில் ஒரு குழந்தையை தந்துவிட்டு இப்போது அது தனது குழந்தை இல்லை என்று நழுவிவிட்டு சென்றுவிட்ட சத்யனைத்தான் திட்டிக் கொண்டிருந்தாள் கல்பனா. அப்படி திட்டியவாறே கண்களை திறந்து பார்த்த கல்பனா தனது வயிற்றில் ஒரு முறை தடவி பார்த்து கொண்டாள். என்ன மன்னிச்சிடு, நீ என் வயிற்றில் வந்தது சட்டபூர்வமாக இல்லாமல் போனதால உன்னை பெத்தெடுக்க என்னால முடியல. நீ அப்பன் இல்லாத பிள்ளையாக பிறக்கணுமா? உன் அப்பன் தப்பி ஓடிட்டான். அவன் உன்னை தன் பிள்ளை இல்லை என்று சொல்லிட்டான். இதுக்கு பிறகும் நீ பிறக்கணுமா? உன்னை அழிக்க கூட என் மனசு இடம் தரல. உன்னை பெத்து எடுக்கவும் என் கௌரவம் இடம் தரல. அதுதான் நீயும் நானும் சேர்ந்தே செத்துடலாம் என்றுதான் இங்க வந்து நிக்கிறேன். என்ன மன்னிச்சிடு, நான் கோலதான். தனது செயலை நியாயப்படுத்த முடியாமல் தனது வயிற்றில் வளரும் கருவோடு பேசிக் கொண்டிருந்தாள் கல்பனா. போதும், இதற்கு மேல் பேசிக் கொண்டிருந்தால் மனம் மாறிவிடும் என எண்ணிக்கொண்ட கல்பனா குதிப்பதற்கு தயாரானாள். மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டவள் குதிக்க நினைத்த போது, ஏய் நில்லு, யார் நீ என்றவாறு அங்கு வந்தார் அந்த கட்டிடத்தின் இரவு காவலாளி சிவசாமி. மாலை முடிந்து இரவு பொழுது தொடங்கியிருந்த அந்த நேரத்தில் கடமைக்காக வந்திருந்த சிவசாமி வழமை போல் மேல்தளத்தில் இருந்து கீழ்த்தளம் வரை யாராவது அங்கு இருக்கிறார்களா என்று உறுதிப்படுத்துவதற்காக மேற்தளத்திற்கு வந்து மின் ஒளியை பாய்ச்சிய போதே ஒரு பெண் குதிப்பதற்கு தயாராக நிற்பதை பார்த்தார். கண்களை மூடி கடைசி நொடியை எண்ணிக்கொண்டிருந்த கல்பனா திடீரென கேட்ட குரலால் பயந்து போய் திரும்பினாள். அங்கே தன் மீது ஒருவர் மின் வெளிச்சத்தை பாய்ச்சிக் கொண்டிருப்பதை அறிந்து தன்னை அவர் தடுத்து நிறுத்தப் போகிறார் என்பதையும் உணர்ந்து கொண்டாள். கிட்ட வராதீங்க, வந்தா நான் குதிச்சிடுவேன் என்று அவரை மிரட்டினாள். நில்லுமா, நான் உன் அப்பாவா சொல்றேன், குதிச்சிடாத, கொஞ்சம் பொறு, உனக்கு என்ன பிரச்சனை அது என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன், அவசரப்படாத என்றார். வேண்டாம் வேண்டாம், நீங்க போயிடுங்க, நீங்க இங்க இருந்தா நீங்களும் மாட்டிப்பீங்க, வேகமா கீழே போயிடுங்க ஐயா. இனி நீ செத்தாலும் டியூட்டில நான் இருந்த காரணத்தால என்னையும் சந்தேகப்படுவாங்க, என்னையும் போலீஸ் கோர்ட் என்று இழுத்து என் வேலையை பிடுங்குவாங்கம்மா. என் வேலையை நம்பித்தான் என் குடும்பமே இருக்கு, அதுலயும் மண்ணள்ளி போட்டுடாத, இங்க வந்துடு என்றார் சிவசாமி. தான் சாவதால் இன்னொரு குடும்பம் பாதிக்கப்பட போவதை உணர்ந்த கல்பனா அங்கிருந்து நகர்ந்து அவரை நோக்கி வந்தாள். பின்னர் அவளிடம் காரணங்களை கேட்டு அறிந்து கொண்ட சிவசாமி தற்கொலை தவறு என்று எடுத்துரைத்து அவளை வீட்டிற்கு செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் அவள் அதை மறுத்து கொண்டே இருந்ததால் மறுபடியும் அவளுக்கு புத்தி சொல்லி அவளை தன்னுடன் வருமாறு அழைத்தார். இப்போது சற்று சிந்தனையில் இறங்கி இருந்த கல்பனா அவருடன் வருவதற்கு சம்மதித்தாள். பின்னர் அவளை கீழே அழைத்துக் கொண்டு வந்த சிவசாமி தனது மிதிவண்டியில் ஏற்றிக்கொண்டு அவளின் வீட்டை நோக்கி புறப்பட்டார். மிக விரைவாகவே அவளின் வீட்டை சென்றடைந்த சிவசாமி அங்கே வாசலில் பதற்றமுடன் நின்று கொண்டிருந்த கல்பனாவின் தாயாரை பார்த்தார். கல்பனாவை பார்த்ததும் அவளின் தாயார் மஞ்சரி அவளிடம் வந்து, என்னம்மா எங்க போன நீ என்று அவளை கேட்டபோது உள்ளே சென்று பேசலாமா என கேட்டவாறு வீட்டுக்குள் சென்றார் சிவசாமி. எல்லோரும் உள்ளே வந்துவிடவே சிவசாமி பேசத் தொடங்கினார். அவர் பேச பேச கேட்டுக்கொண்டிருந்த கல்பனாவின் தாயார் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். தனது மகள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்பதை அறிந்த போது அவளை கோபத்துடன் பார்த்த மஞ்சரி அவளை அடிப்பதற்காக வந்தாள். அப்போது சிவசாமி அவளை அடிக்க வேண்டாம் என்றவாறே குறுக்கே பாய்ந்து தடுத்தார். நீங்கள் இப்படி நடந்து கொள்வீங்க என்றுதான் அவள் சாக போனாள். அதனால அவளை பயமுறுத்தாதீங்க, கொஞ்சம் நிதானமா யோசிங்க. அவர் அவ்வாறு கூறிய போது அமைதியானால் மஞ்சரி. தகப்பன் இல்லாத பிள்ளை என்று கஷ்டப்பட்டு வளர்த்தால் இப்படி செய்துட்டாளே, இப்ப நான் என்ன செய்வேன் கடவுளே, மான மரியாதை எல்லாம் போக போகுதே. அவள் புலம்பத் தொடங்கிய போது ஆறுதல் கூறிய சிவசாமி, நாளை அவளின் கர்ப்பத்துக்கு காரணமான சத்யனின் வீட்டிற்கு சென்று பேசலாம் என்று ஆலோசனை கூறிக்கொண்டார். பின்னர் அங்கிருந்து சிவசாமி புறப்பட்டு சென்றுவிட சற்று நேரம் வரை தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருந்தாள் மஞ்சரி. மறுநாள் காலை வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்ற சிவசாமி தனது மனைவியை அழைத்துக் கொண்டு மஞ்சரியின் வீட்டுக்கு வந்திருந்தார். அதற்குள் தயாராகி நின்றிருந்த மஞ்சரியும் அவர்களுடன் புறப்பட்டு சத்யனின் வீட்டை சென்றடைந்தார்கள். அப்போது எங்கோ வெளியில் செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்த சத்யன் கல்பனாவின் தாயாரை கண்டவுடன் அங்கிருந்து வெளியேறுவதற்கு முயற்சித்தான். அப்போது அவன் வெளியேறி விடாமல் தடுத்து நிறுத்திய மஞ்சரி அவனிடம் கெஞ்சத் தொடங்கினாள். அதற்குள் சத்யனின் குடும்பத்தினரும் அங்கே வந்து விட்டதால் அவனை விட்டுவிட்டு அவனின் தாயாரிடம் ஓடிச் சென்று முறையிடத் தொடங்கினாள் மஞ்சரி. திடீரென வீட்டுக்கு வந்து பிரச்சனை செய்யும் மஞ்சரியை அதிர்ச்சியுடன் பார்த்த சத்யனின் தாயார் மஞ்சரி கூறியவற்றை கேட்டவுடன் ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டாள். கல்பனாவுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சத்யன் சொல்லிவிட்டதால் அவனின் தாயார் எரிமலையாக வெடித்திருந்தாள். தனது மகனின் பிழையை மறைத்து கல்பனாவை நடத்தை கெட்டவளாக சித்தரித்து அவள் கூறிய போது மனமுடைந்து போனாள் மஞ்சரி. இனி இங்கே எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்ட மஞ்சரி கண்ணீர் மல்க மறுபடியும் கெஞ்சி பார்த்தாள். அப்போதும் எதுவும் நடைபெறாததால் சிவசாமி குடும்பத்தினரையும் அழைத்துக் கொண்டு வீடு திரும்பினாள் மஞ்சரி. காவல் நிலையத்தில் முறையிட்டு பெரிய பிரச்சனை ஆக்குவதை விரும்பாததால் அங்கும் செல்லாமல் வீட்டிற்கு புறப்பட்டார்கள். வரும் வழியிலே சிவசாமி குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லிக் கொண்ட மஞ்சரி அவர்களை அவர்களின் வீட்டுக்கு செல்லுமாறு கூறிவிட்டு தன்னுடைய வீட்டை அடைந்தாள். அதே நேரம் சிவசாமி குடும்பத்தினர் தங்கள் வீட்டை அடைந்து ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில்தான் அவர்களின் மூத்த மகன் சுரேன் வந்து சேர்ந்தான். தாயும் தந்தையும் சிந்தனையில் இருப்பதை பார்த்தவன் அதற்கான காரணத்தை வினவினான். அப்போது அவனிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டார்கள் அவர்கள். அதனை கேட்ட சுரேன் எதுவும் சொல்லாமல் தனது அறைக்குள் சென்று விட்டான். சற்று நேரத்தில் வெளியில் வந்தவன், அவளை கட்டிக்கொள்ள எனக்கு சம்மதம், உங்களுக்கு சம்மதமா என கேட்டான். தனது மகன் இப்படி ஒரு முடிவை எடுப்பான் என எதிர்பார்த்திருக்காத சுரேனின் பெற்றோர் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள். பின்னர் மூவருமாக அமர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். இறுதியாக எல்லோரும் சம்மதித்துவிட அன்று மாலையே முறைப்படி கல்பனாவை பெண் கேட்டு அவளின் வீட்டிற்கு சென்றார்கள் சிவசாமி குடும்பத்தினர். தகவல் எதுவும் சொல்லாமல் பெண் பார்க்கும் படலமாக வந்திருந்த சிவசாமி குடும்பத்தினரே ஆச்சரியமாக பார்த்தாள் மஞ்சரி. அவளுக்கு நிலைமையை விளக்கிய சுரேனின் தாயார் தனது மகன் கல்பனாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்திருப்பதாக கூறினாள். இவற்றையெல்லாம் அறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த கல்பனா அதிர்ச்சியில் ஆழ்ந்தாள். இன்னொருவன் பிள்ளையை தனது பிள்ளை என்று உரிமை கொண்டாட எந்த ஆணும் நினைக்கவே மறுக்கும் சூழலில் நல்ல மனதுடைய அந்த சுரேனை பார்க்க வேண்டும் என்று ஆவல் கொண்டவள் வெளியில் வந்தாள். அங்கே தாய் தந்தையுடன் அமர்ந்திருந்த சுரேனை பார்த்தவள் நேரடியாக அவனின் அருகில் சென்று நின்றாள். உண்மையிலேயே உங்களுக்கு சம்மதமா? ஏன் இந்த முடிவெடுத்தீங்க என்று கேட்டாள். அப்போது சுரேன், இது தியாகம் என்று சொல்ல முடியாது கல்பனா, நான் அப்படி நினைக்கவும் இல்லை. யார் என்றே தெரியாத உன்னை என் பெற்றோர் காப்பாற்றி வாழ்வு கொடுத்திருக்கிற இந்த நேரத்துல நீ மறுபடியும் உடைந்து போய் தற்கொலை செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் என் அப்பா உன்னை காப்பாற்றினதுக்கே அர்த்தம் இல்லாம போய்விடும். எங்க அப்பாவின் நல்ல செயல் முழுமை பெற வேண்டும். நீயும் வாழ வேண்டும். நானும் எப்படியோ ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளத்தான் போறேன். அது நீயாக இருந்துவிட்டு போகட்டுமே. அதனால் தான் இந்த முடிவு எடுத்தேன். எனக்கு உன்னை திருமணம் செய்வதில் பரிபூரண சம்மதம். உனக்கு சம்மதமா என்று கேட்டான். இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம், நல்ல மனிதன் யாருக்கு கிடைக்கும்? அதனை தவிர அவனை விட்டுவிடவும் கல்பனாவும் தயாரில்லை. அதனால் உடனடியாகவே தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்துக் கொண்டாள் அவள். அடுத்து என்ன? முறைப்படி ஒரு நல்ல நாளில் எளிமையான முறையில் கல்பனா மற்றும் சுரேன் திருமணம் இனிதாக நடந்தேறியது. திருமணத்திற்கு முன்பே தப்பு செய்வது பிழை என்று தெரிந்தும் செய்த பின்னர் ஏமாற்றப்பட்டு விரக்தி நிலையில் தற்கொலைதான் இறுதி முடிவு என்று பெண்ணின் மனம் சிந்திக்க கூடியது என்றாலும் அதனை பெற்றவரிடம் பகிர்ந்து அவர்களின் முடிவில் அதனை விட்டு விடுவதே சால சிறந்ததாகும். இந்த உலகில் எல்லோரும் நல்லவர்களாக இருந்துவிட முடியாது. ஆனால் அவ்வப்போது சிலர் நல்லவர்களாகவும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சத்தியனை போல் துரோகிகள் வாழும் உலகில்தான் சுரனை போன்ற நல்லவர்களும் வாழ்கிறார்கள். 6 வயது சிறுவன் ஒருவன் தன் 4 வயது தங்கையை அழைத்துக் கொண்டு கடை தெருவின் வழியே சென்று கொண்டு இருந்தான். ஒரு கடையின் வாசலில் இருந்த பொம்மைகளை பார்த்து தயங்கி நின்ற தங்கையை பார்த்து எந்த பொம்மை வேண்டும் என்றான். அவள் கூறிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையின் முதலாளியை பார்த்து அந்த பொம்மை என்ன விலை என்று கேட்டான். அதற்கு சிரித்துக்கொண்டே அந்த முதலாளி, உன்னிடம் எவ்வளவு உள்ளது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்து இருந்த கடல் சிப்பிகளை தன் பாக்கெட்டில் இருந்து எடுத்து கொடுத்தான். இது போதுமா என்று கவலையுடன் கேட்டான். அதற்கு அந்த கடைக்காரர் அவனின் கவலையான முகத்தை பார்த்து கொண்டே, எனக்கு 4 சிப்பிகள் போதும் என்று மீதியை கொடுத்தார். சிறுவன் மகிழ்ச்சியோடும் மீதி உள்ள சிப்பிகளோடும் தன் தங்கையோடு அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு சென்றான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டு இருந்த அந்த கடையின் வேலையாள் முதலாளியிடம், ஐயா, ஒன்றுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கி கொண்டு விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்து விட்டீர்களே என்றான். அதற்கு அந்த முதலாளி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயது, அவனுக்கு அந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம் தான் உயர்ந்தது என்ற மாற்றம் வந்துவிடும். அதை தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கித்தர முடியும் என்ற தன்னம்பிக்கையை அவனுக்குள் விதைத்து விட்டேன். என்றோ ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கையில் இந்த உலகம் நல்லவர்களால் ஆனது என்ற நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். ஆகையால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான். உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றார்.
அன்பு என்ற ஒரு வார்த்தையில்தான் இன்னும் இந்த உலகமும் உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.